அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து கோதுமையில் நம்ம சப்பாத்தி, ஆலு பரோட்டா, அதிலே சாதா பரோட்டா நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். சரிங்களா? அதுக்கு சைடிஷாக வந்துட்டு வெஜிடபிள் குருமா. இந்த வெஜிடபிள் குருமா எப்படி வைக்கிறதுன்றதும் சப்பாத்தி எப்படி வைக்கிறதுன்றதும் உங்களுக்கு லைவாகவே காட்ட போகிறோம். அதுக்கு முதல்ல சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சு வச்சிடலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்குறோம். இந்த ஒரு கப்பு கோதுமை மாவு, இதுக்கு வந்து 1/4 ஸ்பூன் தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் எண்ணெய் விடலாம். அதில் 2 ஸ்பூன் எண்ணெய். இந்த எண்ணெயும் அந்த உப்பும் அந்த மாவில் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கொஞ்சம் நம்ம கையினாலே நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கணும். அழுத்தி பிசைஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக, ஒரேடியாக ஃபஸ்ட்டு எடுத்ததுமே ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் தண்ணி ஊற்றி நம்ம பிசையணும். மாவு பிசைஞ்சு உடனே நம்ம செஞ்சோன்னா அது ஹார்டாக இருக்கும். நமக்கு மிருதுவாக வேணும், ரொம்ப நேரம் ஆனாலும் அந்த சப்பாத்தி வந்து எப்போ செஞ்சதும் எந்த மாதிரியான கன்சிஸ்டன்சியில் இருக்குதோ அது கடைசி வரைக்கும் நமக்கு இருக்கணும். ஈவினிங் கூட எடுத்தால் கூட நல்லா 2 விரல் 3 விரலால் பிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா நல்லா கையில் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்ச பின்னாடி இந்த மாதிரி ஈரமான துணி, ஒரு நல்ல சுத்தமான காட்டன் துணியை ஈரம் பண்ணிவிட்டு நல்லா பிழிஞ்சிட்டு, ஒட்டை பிழிஞ்சிடணும், தண்ணி இருக்கக்கூடாது. அந்த நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை 1 மணி நேரத்துக்கு இந்த துணியை போட்டு நம்ம மூடி விட்டுறணும். அதை வந்து திரும்ப போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அப்படியே ரெஸ்ட் கொடுத்துடணும். அதுக்கு ஒரு மணி நேரம் இருக்கட்டும். இந்த மாவு பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பிசைஞ்ச மாவு. இதில் நம்ம இப்படி கை வச்சு அழுத்தினோன்னா, இந்த மாதிரி விரல் வச்சு அழுத்துனோன்னா இந்த மாதிரி உள்ளே போகணும். சரிங்களா? நான் அப்போ எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த மாவுலேருந்து கொஞ்சம் பிரித்து இதிலே நம்ம வந்து ஆலு பரோட்டா செய்ய போகிறோம், சாதா பரோட்டா செய்ய போகிறோம், சப்பாத்தி இதில் தான் செய்ய போகிறோம். ஆனால் இந்த மாவில் வந்து நமக்கு பூரி வராது, புல்காவும் வராது. அதுக்கு பார்த்திங்கன்னா இன்னும் மாவு கொஞ்சம் டைட்டாக இருக்கணும், கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சிருக்கணும். இந்த அளவுக்கு லூஸாக இருந்தால் நமக்கு அந்த மாதிரி புல்காவும் பூரியும் உப்பி வராது. அதனால் இதில் வந்து நம்ம சப்பாத்திக்கு இது வந்து ஏதுவான மாவாக இருக்கும். அது அது அப்படியே வச்சுருங்க. இதுலேருந்து அந்த 1 மணி நேரம் நல்லா நம்ம ரெஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் திரும்ப எடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு நம்ம கையிலே இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்த வச்சு நல்லா பிசைஞ்சோன்னாலே போதும். இதுக்கு மிஷினோ வேறு எதுவுமே தேவையில்லை. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் இருந்து நம்ம இடிக்கிறதுக்காக இஞ்சி பூண்டு இதெல்லாம் இடிக்கிறதுக்கு கல் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதை வச்சு கொஞ்சம் அழுத்தம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி பிணைய முடியாது அப்படின்றதுக்காக நம்ம இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சிட்டு அதுக்கு நமக்கு எந்த அளவு தேவையோ, இப்போ சப்பாத்திக்குன்னா அவ்வளோதான். இது ஒரு 50 கிராம் இருக்கும். இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு இதில் ஆயில் போடணுன்றதெல்லாம் வேண்டாம், நம்ம ஆல்ரெடி ஆயில் போட்டு பிசைஞ்சிருக்கோம். இது நம்ம வெறும் மாவை வச்சு நம்ம திரட்டிக்கலாம் சப்பாத்திக்கு. சப்பாத்திக்கு ரொம்ப மெலிசாக தேய்க்கணும். தோசைக்கல் வந்து நல்லா சூடாக இருக்கும்போது நம்ம இந்த சப்பாத்தி போட்டோம்னா தான் நல்லா வேகும். சப்பாத்திக்கல் சூடாக இல்லாமல் இருந்து நம்ம போட்டோம்னா அந்த சப்பாத்தி கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். இன்னும் நல்லா பிசைஞ்சோம் இப்படி வரலையே அப்படின்னு நினைக்கக்கூடாது. நல்லா சூடாக இருக்கணும். எவ்வளோக்குள்ள நம்ம பெரிய பர்னரில் ஹை ஃப்ளேமில் இருக்கோ அவ்வளோக்குள்ள அது நல்லது. அந்த சப்பாத்தி போட்டுட்டு உங்களுக்கு விருப்பமானது வெண்ணெய் தடவலாம், நெய் தடவலாம். இல்லை நீங்கள் வீட்டில் ரெகுலராக என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயிலை யூஸ் பண்ணி ஒரு 10லேருந்து 15 செகண்ட் இருந்தால் போதும். திருப்பி போட்டு திரும்ப ஒரு 10லேருந்து 15 செகண்ட் போட்டால் போதும். இதை நம்ம உங்களுக்கு இப்போ அதிலே செஞ்சு காமிச்சிடலாம். அகிலா பேன் தோசை இன்னும் நல்லா தேய்ச்சிட்டு இந்தாங்க போடுங்க. பார்த்து வச்சுருவோம். இன்னொரு சப்பாத்தி உங்களுக்கு போட்டுருவோம்.
அங்க ரெண்டு வச்சிருக்கேன்.
எடுத்துட்டு தோசைக்கல் நல்லா காயட்டும். நம்ம மாவு போட்டு பிசைஞ்சதுனால அந்த மாவு மேலே இருந்தாலும் கூட உங்களுக்கு அந்த சப்பாத்தி வந்து வர வரப்பாக போகிறதுக்காக வாய்ப்பு இருக்குது. அதனால் ரெண்டு கையை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சிட்டிங்கன்னா அந்த இருக்க மேலே ஒட்டி இருக்கிற மாவெல்லாம் போயிடும். அப்புறம் சப்பாத்தி இன்னும் சாஃப்டாக வரும். இதை விட முக்கியமானது இன்னும் நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கணும், இப்போ சொல்கிறேன் நான். சமைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பாத்திரங்களை எவ்வளவோ சுத்தமாக வச்சுருக்கிறோமோ கைகளை அந்த மாதிரி சுத்தமாக வச்சுக்கிறணும். சமைக்கிறதுக்கு முன்னாடி கைகளை நல்லா சோப்பு போட்டு கழுவணும். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம கைகளை சோப்பு போட்டு கழுவோம். இது சாப்பிட்டதுக்கப்புறம் எல்லாருமே யூஸ்வலாக கழுவுறது தான். ஆனால் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கைகளை சோப்பு போட்டு கழுவுறதுக்குன்னு ஒரு 7 முறைகள் இருக்குது. அந்த மெத்தடை நான் சொல்லித்தரேன். பசங்களுக்கு நம்ம பழக்கப்படுத்தணும். கழிவறையை பயன்படுத்திட்டு வந்ததுக்கப்புறமும் நம்ம கைகளை சோப்பு போட்டு கழுவணும். அதை பிள்ளைங்களுக்கு நம்மளும் செய்யணும், நம்ம செய்கிறத பார்த்து பிள்ளைங்களும் செய்வாங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமானது சமைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கைகளை சோப்பு போட்டு கழுவணும். அப்போ தான் இந்த மாதிரி இப்படியெல்லாம் சப்பாத்தியெல்லாம் போட்டு நம்ம பண்ணுறப்ப அது ரொம்ப ஆரோக்கியமானதாக நம்ம வயிற்றுக்குள்ளே போகும். கல் சூடாயிடுச்சு.
ஜஸ்ட்டு சும்மா அப்படி ஒரு தேய் தேய்ச்சி விட்டுருங்க. நல்லா சூடாக இருக்கும்போது போட்டிங்கன்னா தான் போட்ட உடனே இந்த மாதிரி பபுள்ஸ் மேலே வர ஆரம்பிக்கும். இப்போ திருப்பி போடுங்க. லைட்டாக லைட்டாக போடுங்க. போதும், அந்த ஸ்பூனே போதும். அது தேய்ச்சிட்டிங்களா? இன்னுமே நல்லா தேய்ச்சிடுங்க அதை. அடிக்கடி திருப்பி போடாமல் சும்மா ஒரு 10லேருந்து 15 செகண்ட் விட்டுட்டா போதும். இன்னும் நல்லாவே தேய்ச்சிடுங்க. இது இருக்கட்டும், அதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இதே சப்பாத்தி மாவில் சாதா பரோட்டா. நம்ம கோதுமை மாவில் பரோட்டா சாப்பிட்ருக்கீங்களா இதுக்கு முன்னாடி? இல்லை. ஈஸியாக என்ன பண்ணுவோம், கடையில் போயிட்டு 10 ரூபா சொல்கிறாங்க, 15 ரூபா சொல்கிறாங்க, ஏன் அந்த கடையில் ரொம்ப கம்மியாக இருக்குது, அந்த கடையிலலாம் 5 ரூபா 7 ரூபாய்க்கு கூட பரோட்டா கிடைக்கும் அப்படின்னு நினச்சி நம்ம வாங்கி சாப்பிடுவோம். பிள்ளைங்களுக்கு அதை தான் வாங்கி கொடுப்போம். ஆனால் அவங்க என்ன அது எண்ணெயில் செஞ்சாங்க, எப்படி இருக்கும், அது ஆரோக்கியமாக இருக்குதா, ஹெல்த்தியாக இருக்குதா அப்படின்றதெல்லாம் நம்ம அதை வந்து கவனிக்கிறதே கிடையாது. இனிமேல் நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைங்களுக்கு உங்கள் கையால் கோதுமை மாவில் பரோட்டா செய்ய போகிறீங்க. அதை எப்படின்றத அப்படி காமிக்கிறோம். இதுவே இன்னும் நல்லா மெலிசா தேய்ச்சிடுங்க. சப்பாத்தி தெரியுதுங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு? அடித்து கூட கையில் வச்சுக்கலாம். இது வந்து நம்ம செஞ்சுட்டு எத்தனை மணி நேரம் கழித்து பார்த்தாலும் இதே அளவில் தான் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு கத்தி எடுக்கணும். இன்னும் கொஞ்சம் கூட மெல்லிசாக தேய்ங்க, பிழிஞ்சிடும். பரோட்டாவுக்கு வந்து இந்த மாதிரி ரொம்ப மெல்லிசாக பேப்பர் மாதிரி நம்ம எடுக்கிறதுக்கு இன்னும் கூட நம்ம மெல்லிசாக தேய்க்கலாம். கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். ம் ம் இப்போ தேய்ங்க. கத்தி கத்தி வேணும்.
ரெண்டு விதமாக செய்யலாம் பரோட்டா அந்த கோதுமை மாவில். ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப பேப்பர் மாதிரி மெல்லிசாக தேய்ச்சிட்டு இதை வந்து கத்தியை வச்சு சும்மா அது கரெக்டாக இப்படி தான் இருக்கணும் அப்படின்றது கிடையாது, சும்மா இப்படி கோடு கோடாக போட்டு விட்டுருங்க இந்த மாதிரி. உங்களுக்கு தெரியுதுங்க? அப்போ லேயர் லேயராக நம்ம வர்றதுக்கு வசதியாக இருக்கும். இதை வந்து அப்படி திரட்டிடுங்க. இங்கே இந்த பக்கத்துலேருந்து அப்படி சும்மா எடுங்க.
எடுக்கவா?
சும்மா அப்படி மொத்தமாக எடுங்க, அது வரும். அந்த மாதிரி அப்படி திருப்பி வச்சுக்கோங்க. இருங்க, அப்படி எடுக்காதுங்க. நம்ம எந்த சைஸில் தேய்ச்சோமோ எந்த ஷேப்பில் அதே அளவுக்கு இந்த மாதிரி எடுத்துட்டு சும்மா உங்களால் எவ்வளோ இழுக்க முடியுமோ இந்த அளவுக்கு எடுத்துட்டு அப்படியே அதை நம்ம ரோல் பண்ணிட வேண்டியதுதான். இதை ரோல் பண்ணி கடைசியாக வர்றதை அப்படி மடித்து விட்டுட்டு கொஞ்சம் இதுக்கு வந்து கொஞ்சம் தாராளமாக கொஞ்சம் எண்ணெய் விடணும், அப்போ தான் அது கொஞ்சம் நல்லா வரும். இதை தேய்ங்க, கையாலே ப்ரெஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக தேய்ச்சிருங்க, லைட்டாக சும்மா தோசை இது அது வச்சு தேய்ங்க. ரொம்ப அழுத்தம் கொடுக்காம மெதுவாக அந்த லேயர் லேயர்லாம் பிரிஞ்சு போயிடக்கூடாது. இன்னும் கூட தேய்ங்க. சப்பாத்தி எப்படி போட்டோம்? நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு போட்டால் தான் சப்பாத்தி சாஃப்டாக வரும். ஆனால் பரோட்டா வந்து அப்படி ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஒரு பக்கம் வெந்துடும், ஒரு பக்கம் வேகாது, உள்ளே இருக்க மாவும் அவ்வளோவா வேகாது. அதனால இதை வந்து மிதமான சூட்டில் சிம்மில் வச்சு, ரொம்பயும் சிம்மில் இல்லாமல் ரொம்பயும் ஆனில் இல்லாமல் ரெண்டுத்துக்கும் மீடியமாக வச்சுட்டு இதை திருப்பி திருப்பி போட்டு இன்னும் கூட கொஞ்சம் தேய்க்கலாம். சரி, இது டெமோ. இந்த பரோட்டாவுக்கும் இதே மாதிரி தான். உங்கள் வீட்டில் உங்கள் வசதி, நெய் விடலாம், வெண்ணெய் பட்டர் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும், பட்டர் போடலாம். இல்லை யூஸ்வலாக நீங்கள் வீட்டுக்கு எப்பயும் யூஸ் பண்ணுற எண்ணெய் விட்டுக்கலாம்.
இருக்கு. சரி, இது ரெடி ஆகட்டும். இதுக்கு சைடிஷாக நம்ம பண்ண போகிறது வந்து வெஜிடபிள் குருமா. இதுக்கு வந்து தேவையான காய்கறிகள் வந்து பச்சை பட்டாணி எடுத்துருக்குறோம். இன்றைக்கி நான் சும்மா ஓரலாக சொல்லிடுறேன், செய்யும் போது உங்களுக்கு நான் அதை காமிச்சிடுறேன். பச்சை பட்டாணி, கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவர் எடுத்திருக்கோம். உருளைக்கிழங்கு வேக வச்சு நான் எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து தோலை சீவிட்டு முழுசாக அப்படியே சேர்ப்பாங்க. நான் வேக வச்சு எடுத்திருக்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். ஒரு சில பிள்ளைங்க வந்து உருளைக்கிழங்கு சாப்பிட மாட்டேன்னு தனியாக எடுத்து வைக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம நல்லா வேக வச்சு ஸ்மாஷ் பண்ணி போட்டுட்டோம்னா அவங்க எடுத்தும் வைக்க முடியாது, குருமாவும் கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். அதுக்காக இத்தனை காய்கறிகள். இது இல்லாமல் அதுக்கு அரைச்சி ஊற்றுறதுக்கு தேங்காய், சோம்பு, கசகசா இது எடுத்து முடிஞ்சிருச்சுன்னா அதை காமிச்சிடலாம். நல்லா வேகட்டும். நல்லா எடுத்துடலாமா? இனிமேல் யாரெல்லாம் கடையில் வாங்க போகிறீங்க பரோட்டா? கடையில் வாங்க போகிறீங்களா? வேறு என்ன செய்ய போகிறீங்க? வீட்டில் எப்படி செய்வீங்க?
நீங்க சொல்லி கொடுத்த மாதிரி.
நான் சொல்லி கொடுத்த மாதிரி இல்லை, எப்படி செய்வீங்க? நான் என்ன சொல்லி கொடுத்தேன்? எனக்கு ஃபஸ்ட்லேருந்து சொல்லணும், அப்போ கவனிக்கலைன்னு அர்த்தம்.
நல்லா மெலிசா தேய்ச்சிட்டு அப்படியே
இன்னும் நான் எதிர்பார்க்குறேன். நான் எப்படியெல்லாம் சொல்லி கொடுத்தேன் உங்களுக்கு.
மாவு எடுத்து
என்ன மாவு எடுப்பீங்க?
கோதுமை மாவு
கோதுமை மாவு எடுத்து.
உப்பு
யாருன்னா ஒருத்தர் சொல்லுங்க, கோரஸ் வேண்டாம் எனக்கு. திரும்ப ஒரு தடவை சொல்லிடுறேன் நான். ஒரு கப்பு மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா கையிலே அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு ஒரு மணி நேரம் ஊற வச்சிடணும். ஒரு மணி நேரம் கழிச்சு எடுத்து நமக்கு தேவையான உருண்டை எடுத்து நல்லா மெல்லிசாக, எவ்வளோ தூரம் மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அவ்வளோ தூரம் மெல்லிசாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கத்தியை வச்சு கோடு போடலாம், இல்லை அதவே மடித்து விடலாம். ரெண்டு விதமாகவும் இருக்குது. மடித்து விட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சிட்டு போட்டு எடுத்துட்டோம்னா கோதுமை பரோட்டா ரெடி. சரிங்களா? போதும். இருக்கட்டும். இது அடுத்து குருமா பார்த்துடலாமா? அதுக்கு தேவையான பொருள் என்னென்னன்றதை நான் சொல்லிடுறேன். அதுக்காமா இது வந்து நம்ம மைதா மாவு பரோட்டா மாதிரி ரொம்ப நம்ம அடிச்சிட முடியாது. மைதா மாவு பரோட்டா என்ன பண்ணுவாங்க, மாஸ்டருங்கெல்லாம் எடுத்தோன்னே நல்லா 4 போடு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து இதை பண்ணிட முடியாது. லைட்டாக வேணால் நம்ம இப்படி பண்ணிக்கலாம். சரிங்களா? அது மிருதுவாக இருக்கும். இந்த மாதிரி லேயர் லேயராக வருது, தெரியுதுங்களா? இன்னும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெருசாக தேய்ச்சிருக்கணும். அந்த மாதிரி பெருசான தேய்ச்சோம்னா இந்த மாதிரி லேயர்ஸ் கிடைக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடணும். இன்றைக்கி போயிட்டு பிள்ளைங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கணும். நீங்கள் அவங்க எப்படி இருக்குன்னு சொன்னாங்கன்றதையும் நாளைக்கு வந்து சொல்லணும். எடுத்துலாமா? அடுத்து ஃபேன் வச்சுக்கலாம்.
இன்னும் ஒருத்தர் வாங்கப்பா யாராவது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் குருமா நம்ம சொன்ன மாதிரி. இதுக்கு தேவையானது என்னன்றதை நான் எடுத்து காமிச்சிடுறேன் உங்களுக்கு. இதுக்கு வந்து ஒரு தேங்காய், கொஞ்சம் சோம்பு, ஒரு 2 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் கசகசா. கசகசா யூஸ் பண்ணியிருக்கீங்களா? ஒரு சிலர் எங்கள் இடத்துல கிடைக்காது, அது ரேட் அதிகமாக இருக்கும், இல்லை எங்களுக்கு அது பிடிக்காது, நான் இது வரைக்கும் பயன்படுத்தினது இல்லைன்னுவீங்க. அப்போ இதுக்கு வந்து ஆல்டர்னேட்டாக நம்ம இதுக்கு மாற்றாக என்ன பண்ணலாம்னா வேர்க்கடலை கொஞ்சம் போடலாம். ஒரு 2 ஸ்பூன் வேர்க்கடலை போடலாம். இல்லை எங்களுக்கு முந்திரி பிடிக்கும், எங்களுக்கு பிள்ளைங்க அது ரொம்ப பண்ணுவாங்கன்னா முந்திரி 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது மூணுத்தில் ஏதாவது ஒன்று, ஒன்று கசகசா, இல்லை வேர்க்கடலை, இல்லை முந்திரி, இது மூணுத்தில் எதுனா ஒன்று. தேங்காய், சோம்பு, கசகசாவை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் சோம்பு, ஒரு 4 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை. இது தாளிக்கிறதுக்கு. காய்கறின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிராம் வந்து கேரட்டு, 150 கிராம் வந்து பீன்ஸு, ஒரு 200 கிராம் வந்து காலிஃப்ளவர். காலிஃப்ளவர் எப்போயெல்லாம் வந்து எந்த சீசனில் என்னென்ன காய்கறி கிடைக்குதோ அதை வாங்கி சமைச்சோன்னா விலையும் கம்மியாக இருக்கும். ஏன் அந்த நேரத்தில் விளையிறது சாப்பிடணுன்னா அதுதான் வந்து நமக்கு உண்மையான சத்து கிடைக்கிறதுக்கு. அப்போ தான். இல்லாட்டி இதுக்கு முன்னாடி மாங்காய் சீசனில் மாங்காய் சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். மாங்காய் கிடைக்காத சீசனில் சாப்பிட்டோம்னா ரேட்டும் அதிகமாக இருக்கும், நல்லாவும் இருக்காது. அதனால் இப்போ காலிஃப்ளவர் சீசனாக இருக்குது, காலிஃப்ளவர் நிறைய, அதனால தான் அதிகமாக போட்டிருக்கிறோம். பச்சை மிளகா, இதை கீரை தேவையில்லை, இது வந்து வாசனைக்காக தான் இதை அப்படியே வச்சுக்கலாம். இந்த பச்சை பட்டாணியும் இப்போ கிடைக்கிறது தான், இந்த சீசனல் ஃபுட்டு தான், சரிங்களா? பச்சை பட்டாணி, வெங்காயம் ஒரு 200 கிராமு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3 ஸ்பூனு, புதினா ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி அரை கைப்பிடி இருந்தால் போதும். வேக வச்சு மசிச்ச உருளைக்கிழங்கு, இது போக தக்காளி. இது தாளிச்சுக்கிட்டே நான் உங்களுக்கு செய்முறையும் சொல்லிடுறேன். நான் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம்ல, தாளிக்க என்னென்ன சொன்னேன் நான்? கிராம்பு. இது மட்டும் நம்ம போட்டு நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதை தாளிச்சிட்டு, இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம், நல்லா சூடாக இருக்கும்போது போட்டிங்கன்னா நல்லா பொரிஞ்சிரும். அப்போ தான் வாசனை நல்லா வரும் உங்களுக்கு. சில்வர் கரண்டி அங்கே.
அடுத்து வெங்காயம் போடுங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த வெங்காயம் அதுக்கப்புறம் கீழே எடுத்து வச்சு விட்ருங்க. இந்த காய்கறி எல்லாம் ஒரே அளவில் ஒரே எடையில நீங்கள் கட் பண்ணிங்கன்னா எல்லாம் சேர்ந்து வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் காலிஃப்ளவர் இவ்வளோ பெருசாக கட் பண்ணேன், கேரட்டை வந்து இவ்வளோ சின்னதாக கட் பண்ணேன்னா ரெண்டும் சேர்ந்து வேகிறதுக்கு அன்இவனாக இருக்கும். ஒரு காய் வெந்திருக்கும், ஒரு காய் வேகாது. அதனால் எந்த காய்கறி போட்டாலும் எல்லாத்தையும் ஒரே அளவாக கட் பண்ணிங்கன்னா எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், ஒரே மாதிரி வெந்திருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அப்புறம் ஒவ்வொரு காய்
கொஞ்சம் வதங்க.
வதங்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இந்த வெங்காயம் சீக்கிரம் வதங்கணுன்னா இது கூட ஒரு ஸ்பூன் உப்பு, கல்லுப்பு பயன்படுத்திங்கன்னா ரொம்ப நல்லது தூள் உப்பை விட. சும்மா கொஞ்சமாக இப்போதைக்கு மட்டும் போட்டுட்டு அப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு அப்புறம் போட்டுக்கோங்க.
இல்லைங்களா?
அந்த பச்சை மிளகாயும் போட்டுருங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷம், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டுருங்க. வெங்காயம் வதங்கும் போதே நம்ம எடுத்து வச்ச பச்சை மிளகாய், கீரைவெல்லாம் வேணாம், அது வாசனைக்காக தான் அப்படியே போட்டார். கீரி போட்டிங்கன்னா காரம் இன்னும் அதிகமாக இருக்கும். இல்லை எங்களுக்கு காரம் பிடிக்கும்னா நீங்கள் ரெண்டாக கீரி கூட போட்டுக்கலாம். அதை போட்டுருங்க.
எல்லாத்தையும் போட்டுருவா?
ஸ்பூன் இருந்ததுல்ல எண்ணெயில் இருந்துச்சு. போடலாம் போடலாம். எத்தனை ஸ்பூன் வருது?
எல்லாத்தையும் போட்டுருவா?
3 ஸ்பூன் வருதா பாருங்க. 3 ஸ்பூன் வரும். அப்படியே போட்டுருங்க. போட்டு நல்லா கிளறி விடுங்க. அதை அடி பிடிச்சி இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கோங்க.
கொஞ்சம்.
தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கும் போதே நம்ம எடுத்து வச்சுருக்கிற புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கணும். ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்து வெட்டி வச்சுருக்க காய் ஒன்று ஒன்றையும் போட்டுடலாம். பீன்ஸு, கேரட்டு, காலிஃப்ளவர், அந்த பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு எல்லாமே போட்டுருங்க.
எல்லாத்தையும் போட்டுடலாம்.
போட்டுருங்க. குக்கர் தான் பத்தாதுன்னு நினைக்கிறேன். கரண்டியில் போட சொன்னாங்கம்மா, கையில் போட சொன்னாங்க. இந்த அகலமான பாத்திரம் அந்த பிளேட்டில் எடுத்து அந்த பக்கம் வச்சுருங்க. நம்ம இதை குக்கரில் தான் வைக்க போகிறோம். சும்மா ஒரு 2 கலர் கலர்னால் போதும். ஒரு நிமிஷம் சும்மா அந்த பைண்டிங்காக.
போதும்ல?
அது தேவையான அளவு மிளகாத்தூள், நம்ம குருமா பவுடர்னு தனியாக அரைச்சி வச்சுக்கணும்.
பெரிய ஸ்பூனாக இருக்குது. 2 ஸ்பூன் போடுங்க. பச்சை மிளகா போட்டிருக்குறோம்.
ம், போதும்ல?
போதும். மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு.
ம்
மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, பெரிய ஸ்பூனில், இது சின்ன ஸ்பூனாக இருக்காங்க 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள்,
ம்
1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள். கிளறி விட்டுருங்க.
ம். தண்ணி ஊற்றிடலாமா?
இப்போ இதுக்கு அரைச்சிருக்க பேஸ்ட்டு
தேங்காய் இப்போ போட்டுடலாமா?
நம்ம போட்டுருங்க. இது 2 விசில் விட்டுட்டு கடைசியாக இறக்கிட்டு தான் தேங்காய் போடணும்.
சொல்லுங்கள். ம்,
அதுதான் பார்க்குறேன். தண்ணி ஊற்றிடுங்க.
தண்ணி ஊற்றிடலாம். 2 விசில் விட்டுட்டு அப்புறம் போட்டுக்கலாம். எவ்வளோ விடணும் தண்ணி?
இது முழுகிற அளவுக்கு விடுங்க. அப்படி
ம்,
போதும்.
5 டம்ளர் போடணும்.
காய்கறிகள் சேர்த்து மசாலா சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 2 விசில் விடுவோம் அந்த காயெல்லாம் வேகிறதுக்காக. அதுக்கப்புறம் இறக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, தேங்காய், சோம்பு, கசகசா, அந்த பேஸ்ட்டு போட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டு இறக்கி வச்சிட்டோம்னா பரிமாறுறதுக்கு தயாராக இருக்கும். லிட்டு போட்டு முடியும். இன்னும் போடல, உப்பு போட்டுருங்க. உப்பு போடல.
நம்ம ஃபஸ்ட்டு போட்டோம்ல, வெங்காயம் வதங்கிறதுக்கு போட்டோம்ல, அதுதான்
ஆமாம், இன்னும் கொஞ்சம் போட்டுருங்க. தேவையான அளவு உப்பு.
போதும்ல?
போதும் போதும்.
சப்பாத்தி மாவுலேயே உப்பு போடணும்.
இல்லை, இன்னும் கொஞ்சம் போடுங்க. லைட்டாக லைட்டாக. அதில் பாதி போடுங்க. இது ஒரு கலர் கலர்.
இன்னும் மசாலா போட வேண்டியது இருக்குது.
இது விசில் வரணும்.